வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு புத்தகம் பணவாசம். பணம்னு சொன்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த பணத்தை நம்மளுடைய வாசம் செய்து வைத்துக் கொள்வதற்கான அந்த பிரபஞ்ச சூத்திரங்களும் ரகசியங்களும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அதைத்தான் இந்த புத்தகத்துல குருஜி மித்ரசிவா அவர்கள் சொல்றாங்க. இவரு நீரினுடைய முக்கியத்துவத்தை, நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு சமூகத்திற்கு தேவையான ஒரு விஷயத்தை ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போல கொடுத்திருந்தாரு. அது போல இந்த பணவாசம் அப்படிங்கிற அந்த புத்தகத்துல எல்லாருக்குமே இந்த பணம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், அந்த பொருளை ஈர்க்கக்கூடிய வல்லமையை எப்படி நம்ம பெறுறது அப்படிங்கிறத இந்த ஒரு சின்ன புத்தகத்துல அவ்வளவு பெரிய ரகசியத்தை கொடுத்திருக்காங்க. இது உண்மையிலேயே எல்லாருக்குமே இருக்கிற பல கேள்விகளுக்கான பதில்களை குட்டி குட்டி கதைகள் மூலமா நமக்கு புரிய வைக்கிறாங்க. முதல் விஷயமா எல்லாருக்கும் இருக்க பெரிய கேள்வி என்னன்னா, நான் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறேன், பணம் ஒன்றும் அவ்வளோ எளிமை கிடையாது, நான் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டாலும் எனக்கு அது வந்து சேரவே மாட்டேங்குது, மாசமானா கடைசியில ஒரு இடி இடிக்குது, பட்ஜெட் பயங்கரமா இடிக்குது, ஆஹ் எவ்வளவு சேர்த்தாலும் கையில தங்க மாட்டேங்குது, என் பணத்தை சேர்க்கறதுக்கு என்னதான் பண்ண முடியும், அதெல்லாம் பணக்காரங்களுக்கு தாங்க பணம் சேரும், நமக்கெல்லாம் எங்க சேரும், சேர்றவங்களுக்கு தான் சேர்ந்துகிட்டே இருக்கும், நமக்கெல்லாம் அதெல்லாம் சேராதுங்க. அப்புறம் என்ன, அவங்களாம் சொந்தக்காரங்களா இருக்காங்க, அவங்க அவங்களுக்கு கொடுத்து உதவி உதவி அவங்கள வளர்த்துக்கிறாங்க, நமக்கெல்லாம் என்ன, என்ன பாடுபட்டாலும் நமக்கெல்லாம் பணம் கிடைக்காதுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற பல பேருக்கு அந்த கேள்விக்கான பதில்களை ஏன் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்றதுக்கான அந்த ரகசியத்தை இந்த புத்தகத்துல சொல்றாரு. பணவாசம் அப்படிங்கிறதுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அடிப்படையில நம்ம மனவாசம் மாறணும்னு சொல்றாரு. என்னடா இது மனவாசம் அப்படின்னு புதுசா ஒரு வார்த்தை இருக்குல்ல, என்னன்னா நம்ம உள்ளுக்குள்ள மனத்தினால நினைக்கக்கூடிய நிறைய விஷயங்களை மாத்துனா நமக்கு பணத்தை ஈர்ப்பதற்கான வழிகள் தானா பிறக்கும் அப்படிங்கிறாரு. ஆஹ் என்னென்ன வழிகள்? முதல் சூத்திரமா அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீ யாரையும் பார்த்து பக்கத்துல இருக்கவன், அதாவது உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரன், உன்னுடைய நண்பன், அப்புறம் ஆஹ் உன் உன்னை தெரிஞ்சவங்க, உன் கூடயே வளர்ந்தவங்க, இவங்கெல்லாம் உன்னை விட வாழ்க்கையில ஒரு படி மேல உயரும் போது அவங்கள பார்த்து பொறாமப்படாத. அவங்கள பார்த்து நீ பொறாமப்பட்டீன்னா அதுதான் முதல் தடைக்கல் உன்னுடைய செல்வத்தை ஈர்ப்பதற்கு அப்படிங்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்றாரு, நீ ஏன் செல்வம் வேணும் வேணும் நீ போய் அலையிற, உன்னை சுத்தி செல்வம் என்னை எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு காத்துக்கிட்டு இருக்கு, நீ அது தெரியாம எனக்கு கிடைக்கல கிடைக்கலன்னு புலம்புற, அதை கிடைக்கிறதுக்கான வழிதான் இந்த முதல் சூத்திரத்துல அவர் சொல்றது. உங்ககிட்ட இந்த பொறாமையான குணம் இருந்துச்சு அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் டோரையே லாக் பண்ணிரும் அப்படிங்கிறாரு.
ஆஹ் சரி, நான் பொறாமையெல்லாம் பண்ணலைங்க, லைட்டா வருத்தம் தாங்க எனக்கு. அவங்க என்னை விட்டுட்டு அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வந்துட்டாங்களே, என்னை விட கஷ்டப்படல, அப்படியே சொகுசா இருந்தா அவன் கஷ்டப்படாமையே வந்துட்டாங்கிற லைட்டா ஒரு வருத்தம் தாங்க அப்படின்னு சொன்னாலும் உங்களுக்கு அந்த லைட் வருத்தத்துக்குமே இயற்கை இந்த பிரபஞ்ச விதி உங்களுக்கு தராது அப்படிங்கிறாரு. இதெல்லாம் கொஞ்சம் நம்புற மாதிரியாங்க இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா அதுக்கும் அவர் சொல்றாரு, இந்த பிரபஞ்சம் வந்து இயங்குறது எப்படி அப்படின்னு சொன்னா எல்லாருமே நம்ம எல்லாருமே இன்டர் கனெக்டட் அப்படின்னு சொல்றாரு. தனித்தனி ஆட்கள் கிடையாது. இந்த பிரபஞ்சம் என்ன நினைச்சுக்கோ, நீ பொறாமப்படுற அப்படின்னு சொன்னா, வருத்தப்படுற அப்படின்னா, ஓ உனக்கு ப பணம் வர்றதுக்கு நீ பொறா, அதாவது உனக்கு பர பணம் வருது அப்படின்னா அதை ஏத்துக்க முடியாம நீ வருத்தப்படுறேன்னு நினைச்சு இந்த பிரபஞ்சம் கதவை சாத்திருமா. அதுக்கு தெரியாதான் நீ யாருக்கோ நினைச்சு படுறேன்னு அதுக்கு தெரியாதான், உனக்குன்னு நினைச்சு அதை சாத்திடுமா. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரே ஆட்கள் தான், நம்ம எல்லாம் தொடர்ந்து எல்லாரும் இன்டர் கனெக்டட் தான். ஒருத்தன் நல்லா இருக்கணும்னு நினைச்சா நம்ம ஆட்டோமேட்டிக்கா வளர ஆரம்பிப்போம். இனிமேலு நம்மளை விட செல்வத்துல உயர்ந்தவங்களை பார்த்து ஏக்கம் கொள்ளாதீங்க. இனிமேலு நம்மளை விட நம்ம நண்பன் வளர்ந்துட்டான்னு பொறாமப்படாதீங்க. அவன் கஷ்டப்படாமையே எல்லாம் சொகுசா கிடைக்குதேன்னு வருத்தப்படாதீங்க. அவன் நல்லா இருக்கட்டும்னு அவன் வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுங்க, அவனை வாழ்த்துங்க. பணத்தை ஈர்ப்பதற்கான முதல் விதி, முதல் சூத்திரம் இது அப்படின்னு சொல்றாரு. சரி, இதை தவிர நான் என்னென்னலாம் பண்ணலாம் பணத்தை ஈர்க்கிறதுக்கு? நான் இதெல்லாம் பண்றேன், அடுத்து என்கிட்ட பணம் வரணும்னா என்ன பண்ணணும்? நான் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறேன், எனக்கு ரொம்ப திறமை இருக்கு, நான் பாடுபடுறேன், அந்த பாடுபடுறேன், என் திறமைக்கேத்த ஊதியம் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் அப்புறம் அது இருந்தா தானே எனக்கு செல்வமே சேரும், அப்படி எப்படி நான் என் செல்வத்தை நான் சேர்க்க முடியும் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இவர் சொல்ற பதில், செல்வம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோ. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க இல்லையா? பதினாறு அப்படின்னா அது வெறும் செல்வம், வெறும் செல்வம் நீ நினைக்காத, பதினாறு வகையான செல்வங்கள் இருக்கு. உன்னுடைய ஆரோக்கியம், அழகு, புகழ், இந்த மாதிரி பதினாறு நிறை செல்வங்கள் இருக்கு. அந்த செல்வங்கள்லாம் நீ பெற்று வாழணும்னு சொல்லிதான் வாழ்த்துறாங்க. அந்த செல்வம் வேணும் அப்படின்னா உனக்கு உன்னை பத்தி தெரிஞ்சிருக்கணும், முழுமையா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாரு. என்னை பத்தி என்ன முழுமையா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அடுத்த கேள்வி இருக்கு. அதாவது நீ எதுக்கு பிறந்தியோ அந்த தொழிலை நீ சரியா செஞ்சீன்னா உனக்கு இயல்பாகவே பணத்தை திறக்கக்கூடிய வாசல் திறக்கும் அப்படிங்கிறாரு. பாதி பேருக்கு நம்மளுடைய பிறந்ததுக்கான பயன் என்ன, இங்க நான் என்ன கர்மா செய்யறதுக்காக வந்தேன், கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது செயல், என்ன செயல் செய்யறதுக்காக நான் வந்தேன் அப்படின்னு தெரியறது இல்ல. இந்த உடலும் மனமும் ஒருமித்து லயித்து இருந்தா நமக்குள்ள இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி அழகா நடக்கும். நமக்குள்ள பிராணன் சரியா ஈர்க்கும். அந்த பிராணன் சரியா இருந்ததுன்னா நம்மளுடைய நம்ம எதுக்கு பிறந்து வந்திருக்கோங்கிற விஷயம் நமக்கே புலப்படும். நம்மளுடைய தனித்திறமைகள் அழகா வெளிப்படும் அப்படின்னு சொல்றாரு. தனித்திறமைகள்ங்கிறது எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருமே நம்ம ஒவ்வொரு தனித்திறமைகளோட தான் பிறந்திருக்கோம். நம்ம திறமைகளை நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கிறதுனாலயே பாதி நேரம் நமக்கு செல்வம் ஈட்ட தெரியல. சரி, என்னோட தனித்திறமையை நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எந்த தொழிலை நீ செய்யும் பொழுது உன்னை மறந்து உன்னை மறந்து உன்னை லயிச்சு அது நேரம் காலம் தெரியாம அதோட சேர்ந்து நீ இயங்குறியோ அது உன்னுடைய தனித்திறமை. இப்போ உன்னுடைய தனித்திறமையில உனக்கான ஒரு விஷயங்கள் செய்யப்படும் போது நீ உனக்கு செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பை ப்ராடக்ட் தான், அது தானாக வந்து சேரும். அதற்காக நீ எந்த மெனக்கெடலும் செய்ய வேணாம். இப்போ ஒரு அலுவலகத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஊழியன் அவன் தன்னுடைய வேலைய தொடர்ந்து அவனோட அவனுக்கு செய்யக்கூடிய அந்த திறமையில அவன் செஞ்சுக்கிட்டே வந்தான்னா அதை கே அந்த முதலாளி அவர் வந்து அந்த அந்த தொழிலாளியை விடவே மாட்டாங்க. எப்பேற்பட்டாவது காசு கொடுத்தாவது அந்த தொழிலாளிய அவங்களுடைய வச்சுக்கதான் பார்ப்பாங்க. ஒண்ணும் இல்லை, இப்ப நம்மளே வந்து தரம் வாய்ந்த உணவு தான் எங்க கிடைக்கும் தேடி போய் சாப்பிடுறோம். எதுல நம்ம கொடுக்குற பணம் ரொம்ப தரம் வாய்ந்ததா இருக்கான்னு நம்ம வந்து அதை பார்த்துதான் நம்ம வந்து அதை போய் வாங்குறோம். அது போல நாம தரத்தோட ஒரு வேலையை அந்த செயலை செய்துட்டு அதற்கான அந்த இதோட பிரதிபலன் என்ன கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு உட்காராம நம் கடமையை சரிவர செய்துகிட்டே இருந்தோம்னா நம்மளை தேடி பணம் தானாக வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் மூன்றாவது, சரி என்னுடைய பணம் வந்து நான் எவ்வளவுதான் சேர்த்தாலும் ஆஹ் அது வந்து எனக்கு எப்படி இன்னும் அதை பெருக்கணும்னு தெரியல. அப்புறம் நான் வந்து எனக்கு பணம் செலவழிக்கும் பொழுது மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஏன்னா பட்ஜெட் போட்டு வந்து நம்ம செலவழிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி பட்ஜெட் போட்டு செலவழிச்சுட்டு இருக்கும்போது அதை நான் வந்து மத்தவங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா, ஐயோ இந்த மாசம் கடைசியில திடீர்னு ஒரு செலவு வந்தா நான் என்ன பண்ணுவேன்னு உள்ள நெருட தானே செய்யும். அப்போ நான் செலவு பண்ணும்போதே வருத்தத்தோட வருத்தத்தோட அதை கொடுக்கும் பொழுது பணம் நம்ம கிட்ட சேராது அப்படின்னு சொல்றாரு. நம்ம இப்படி கணக்கு பார்த்து செலவு செய்யும் பொழுது பணம் நம்ம கிட்ட தங்கவே தங்காது. நீ தாராளமா செலவு செய், ஆனா அந்த தாராளமா செலவு செய்யும் பொழுது உன்னுடைய நோக்கம் ரொம்ப சிறப்பா இருக்கணும்னு சொல்றாரு. எப்படி நோக்கம் சிறப்பா இருக்கணும் அப்படின்னா, நீ உன்னுடைய அந்த ஒரு பணத்தை ஒரு ஒருத்தருக்கு கொடுக்குற அப்படின்னா அதுக்கு பின்னணியில அந்த செலவுக்கு பின்னாடி அந்த ஒரு அது உதவியாக இருக்கலாம். இல்லைன்னா நீ உன்னுடைய மாச பில்லு ஏதோ கட்டுறதா கூட இருக்கலாம். மாசம் நீ கண்டிப்பா அதை செஞ்சுதான் ஆகணும், இஎம்ஐ கட்டணும், அதெல்லாம் கட்டணும், அதெல்லாம் கொடுக்கறதா இருக்கலாம். அப்படி கொடுக்கும் பொழுது ஒரே ஒரு எண்ணத்தை மனசுல வச்சுட்டு கொடு அப்படின்னு சொல்றாரு. நீ என்னை விட்டு போற, ஆனா நான் உன்னை ரொம்ப சந்தோஷமா கொடுக்குறேன், ஆனா இதே போல செலவு பண்றதுக்கு எனக்கு நீ திருப்பி நிறைய வருமானத்தோட வா அப்படின்னு சொல்லி இன்முகத்தோட அந்த பணத்தை நம்ம வழி அனுப்பி வச்சோம் அப்படின்னா நம்ம கிட்ட அது திருப்பி சந்தோஷமா வரும்னு சொல்றாரு. சரி, நிறைய பேர் செல்வந்தர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய செல்வம் அப்படியே கொட்டி கிடக்கு. அவங்க வந்து எப்படி அவங்க சேர்ந்துகிட்டே இருக்கே, எனக்கு ஏன் சேரல அப்படின்னு சொன்னா, முதல்ல அவங்களோட சுதர்மம், அதாவது பர்பஸ் ஆஃப் லைஃப், தான் செய்ய வந்த செயல் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு இயல்பா அந்த பணம் கிடைக்குது. அது முதல் ரீசன். இரண்டாவது ரீசன், அவங்களுக்கு பணம் கொட்டி கிடக்குது அப்படின்னா இயற்கை எதுக்கு ஒருத்தர்ட்ட கொடுக்குது அப்படின்னா, நீ திருப்பி அவங்களுக்கு நிறைய பேருக்கு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குது. ஒரு மாமரம் அது அந்த மாம் அந்த மாமரத்தை கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னா அது மத்தவங்களுக்கு பயன்படுறதுக்கு தான். அது கணக்கு போட்டு எதையும் கொடுக்கறது கிடையாது. இப்படி நிறுத்தி நிறுத்தி யாருக்கும் கொடுக்கறது கிடையாது. அதுக்கு தெரிந்ததை அதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அது போல உனக்கு கிடைக்கிறத நீ கொடுத்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்றாரு. நீ உன் உனக்கு எவ்வளவு கிடைக்குதோ அதை மற்றவர்களுக்கு கொடுக்க கொடுக்க உனக்கே தெரியாமல் அதை பல மடங்காக அது அதிகரித்து உங்ககிட்ட வரும் அப்படிங்கிறாரு. சில பேர் என்ன சொல்றாங்க, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, ஆனா அதை வந்து சரியா சேமிச்சு அதை பெருக்க தெரியலங்கிறாங்க. சில பேரு என்கிட்ட ஆஹ் பணம் இல்ல ஆனா சொத்து நிறைய சேர்த்திருக்கேங்கிறாங்க. இதுக்கான வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டா, ஆஹ் நகரத்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, அப்புறம் இந்த மார்வாடி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு சூத்திரம் தெரியும். என்ன அப்படின்னா, ஒரு பொருள் அவங்க வாங்குறாங்க, ஒரு அசட் வாங்குறாங்கன்னா அந்த அசட் வழியா அவங்க ஒரு ஆறு சதவீதமாவது அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு பணம் ஆஹ் இன்ட்ரெஸ்டா கிடைக்கணும். இப்போ ஒரு சொத்து வாங்குறாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு ஆறு சதவீத குறைவான ஆறு சதவீதம் வருமானமாவது அது அவங்களுக்கு தரணும். அப்படி தந்தாதான் அவங்களுக்கான அந்த அந்த சொத்து வந்து பெருகிக்கிட்டே போகும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பணத்தை வந்து சரியாக பெருக்குவதற்கான யுக்தியும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய நிறைய நம்ம தெரியணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இவர் வந்து உடலையும் மன மனதையும் ஒத்த அலைவரிசையில நம்ம வச்சு பழகிட்டோம்னா இந்த பிரபஞ்ச ஈர்ப்பை, இந்த பிராண பிராண சக்திங்கிறது சரியா இந்த பிரபஞ்சத்தின் நமக்கு தேவையான ஈர்ப்பை எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த புத்தகம் கண்டிப்பா எல்லாரும் வாங்கி படிக்கலாம். பணம் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா இது ஒரு வழியை அவங்களுக்கு எப்படி ஈர்க்கணுங்கிற வழியை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும். நன்றி.